ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
காசாவிலிருந்து பிணை கைதிகளை விடுவிப்பதற்கான இஸ்ரேல் ஹமாஸ் ஒப்பந்தம் எட்டப்பட்டது என்று இஸ்ரேல் பிரதமர் Benjamin Netanyahu தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், காசாவில் இருந்து பிணை கைதிகளை விடுவிக்கும் ஒப்பந்தம் எட்டப்பட்டது. பிணை கைதிகள் பத்திரமாக திரும்புவது உள்ளிட்ட போர் இலக்குகள் அனைத்திலும் இஸ்ரேல் உறுதியாக இருக்கிறது. இந்த ஒப்பந்தம் மூலம் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்படுவார்கள். இது தொடர்பாக விவாதிக்க அரசியல் பாதுகாப்பு அமைச்சரவை விரைவில் கூட்டப்படும் என்று தெரிவித்துள்ளது. மேலும் காசா பிணை கைதிகளை விடுவிக்கும் இஸ்ரேல் ஹமாஸ் ஒப்பந்தம் கத்தார் தலைநகர் தோஹாவில் எட்டப்பட்டது. போர் நிறுத்தத்துக்கான மத்தியஸ்த பணியில் அமெரிக்கா மற்றும் கத்தார் நாடுகள் ஈடுபட்டது. இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து பேசியுள்ள கத்தார் பிரதமர், போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததும் முதல் ஆறு வாரம் இருதரப்பினரும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.